Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கரசரிதம். அதில் சூன்யமில்லை சச்சிதானந்த பூர்ணமே. ஒன்றுமே இல்லைன்னா சூன்யமா, கடைசியில் சூன்யமாவா போகிறது என்று யோசிக்காதே. சூன்யமே இல்லை, அப்போதும் ஆத்மாதான் இருக்கிறதே, நீ நிஜமான நீயாக இருக்கிறாயே, இது எப்படி சூன்யமாகும்? மனஸ் போன பிறகே அடையக்கூடிய அந்த நிலை எப்படி இருக்குமென்று மனசுக்கு புரிய வைக்கவே முடியாது. இருந்தாலும் அத்வைத புஸ்தகங்கள் கொஞ்சத்தில் கொஞ்சம் புரிய வைக்க பார்க்கின்றன. என்ன சொல்கின்றனவென்றால், தூக்கத்திலும் மயக்கத்திலும் கூட நீ ஆத்மாவாக இருந்து கொண்டிருந்தாலும் உனக்கு சத் என்ற அந்த இருப்பு நிலை தெரியவில்லை இல்லையா? ஞான மார்க்கத்தில் சாதனை பண்ணி நீ நிஜமான ஆத்மாவாயிருக்கும் சமாதியிலோ சத்தாக இருப்பதை பூரணமாக தெரிந்து கொண்டு அனுபவித்து கொண்டு அப்படி இருப்பாய். பாக்கியுள்ள சகலமும் இருக்கிறதாக தெரிந்தாலும் என்றைக்கோ ஒரு நாள் இல்லாமல் போக போகிறவைதான். இந்த ஆத்மா மட்டுமே தற்காலிகமான அந்த எல்லா விவகார சத்தியங்களுக்கும் கூட ஆதாரமாக சாஸ்வதமாக உள்ள ஒரே சத். அப்படிப்பட்ட சத்தியமே நாம் என்ற பூரண பிரக்ஞையோடு இருப்பாய். இப்படி சொன்னதாலேயே அப்போது நீ ஞானத்தோடு, அதாவது சித் பிரகாசத்தோடு இருக்கிறாய் என்று தெரிகிறது. சித்தோடு கூடி சித்தினால் சத்தை நீ அறிகிறாய் என்று இதற்கு அர்த்தம் பண்ணிக்கொண்டால் ஒரே தப்பாகிவிடும். அத்வைதம் போய் துவைதம் வந்துவிடும். ஏனென்றால் அப்போது சத் என்ற உன் ஸ்திதி ஒன்று, அதற்கு வேறாக இருந்து கொண்டு அதை அறிகிற சித் என்று இன்னொன்று என்று இரண்டு சமாச்சாரம் வந்துவிடும். உபத்திரவ ஹேதுவான இரண்டாவது சமாச்சாரம் இல்லாமல் பண்ணிக்கொண்ட நிலைதான் இது. சமாதி என்று சொல்லிவிட்டு இப்படி சத் சித் என்று இரண்டு இருப்பதாக சொன்னால் தப்புத்தானே. ஆகையால் அப்போது அந்த சத்தும் சித்தும் கூட ஒன்றாகவே ஆனவைதான். நீ சித்தோடு கூடி சத்தை அறியவில்லை, சித்தாகவே இருக்கிறாய். சத்தும் சித்துமாகிய சத் சித்தாக இருக்கிறாய். சத் சித்தாக இருப்பதோடு மனசினாலே வருவித்து கொண்ட அத்தனை வித சம்சார கட்டும் அறுபட்டு போன அந்த பரம சுதந்திரமான நிலை ஆனந்தமாக பேரானந்தமாக இருக்கும். சூன்யமாய் போவதில்லை, ஆனந்தமயமாக இருப்பதாயிருக்கும். வெளியிலிருந்து வராமல், ஆகையால் வெளி பாதிப்புகளுக்கு ஆளாகாமல் தன்னிலிருந்தே தான் தானாக இருப்பதிலேயே ஏற்படும் சாஸ்வத ஆனந்தம், வெளியிலிருந்து மனசினால் பெற்ற ஆனந்தம் எல்லாமும் இந்த ஆனந்த சாகரத்தின் ஓரொரு திவலைதான். சச்சித்துக்கு வெளியிலிருந்து வருகிற ஆனந்தமாயிருந்தாலும் சற்று முன் சொன்னபடி துவைதம் வந்துவிடுமாதலால் சத் சித் ஆனந்தம் எல்லாமே ஒன்றுதான். நீ இப்படி சத் சித் ஆனந்தமாக இருக்கும் பரிபூர்ண நிலைதான் பந்தத்திலிருந்து விடுபட்ட மோட்ச நிலை. சூன்யம் இல்லவே இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஜீவாத்ம பரமாத்ம பேதமும் இல்லை. அங்கே இரண்டாவது வஸ்து இல்லை என்னும்போது முக்கியமாக ஒன்றை சொல்ல வேண்டும். பூலோகம் ஸ்வர்கலோகம் முதலியவற்றை விட உசந்ததாக சம்சார பந்தத்திலிருந்து விடுவிப்பதாக சுவாமி இருக்கும் மோட்சலோகம் என்று ஒன்று இருக்கிறது. வைகுண்டம் கைலாசம் என்பதெல்லாம் அதுதான். அங்கே அவர் தன்கிட்டே ஒரு ஜீவனை கொண்டு போய் சாஸ்வதமாக வைத்து கொள்வதுதான் மோட்சம் என்றே பல சித்தாந்தங்கள் சொல்கின்றன. அதாவது மோட்சத்திலும் சுவாமி நாம் என்று இரண்டு ஒன்று. சுவாமிக்கு வேறேயாக நாம் இருக்கிறோம், நமக்கு வேறேயாக சுவாமி இருக்கிறார் என்பது அவற்றின் முடிவு. பக்தியாக தியாலஜிக்கலாக சுவாமி என்று சொல்வதை தத்துவ சாஸ்திரமாக பிலாசபியாக சொல்லும்போது பரமாத்மா என்று சொல்லி மோட்சம் உள்பட எப்போதுமே பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஜீவாத்மாதான் நாம் வேறுதான், இவை இரண்டு ஆசாமிகள்தான், துவைதம்தான் என்பார்கள். சகல ஜீவ ஜகத்துகளுக்கும் காரண வஸ்துவான பிரம்மம் என்பதுதான் இந்த பரமாத்மா. அத்தனையையும் ஆட்டி படைத்து ஆள்வதால் ஈஸ்வரன் என்பதும் அதைத்தான். ஆனால் அத்வைதப்படி ஜீவனுக்கு மாயையினால் ஏற்பட்ட மனஸ் என்பது உள்ளபோதுதான் எல்லா விதமான உலக அனுபவமும் உணர்ச்சி சஞ்சலங்களும் உண்டாகிறது என்றும் அவன் மனசை கழட்டி போட்டுவிட்டு மாயைக்கு அந்தண்டை போய்விட்டால் ஒரே சாஸ்வத சாந்தியாய் போய்விடுகிறான் என்றும் பார்த்தோமல்லவா? இதே மாதிரி இவனுக்கு அனுபவத்தை கொடுக்கிற உலகம், இவனுடைய மனஸ், மற்ற எல்லாருடைய மனசுகள் ஆகிய இவை அத்தனையையும் கூட பிரம்மம் மாயையால் தான் உண்டாகி இருக்கிறது. ஜீவனுக்கு மனசு மாதிரிதான் பிரம்மத்துக்கு மாயை. மனசு நம்முடைய நிஜமான நான் இல்லை என்கிற மாதிரியே பிரம்மத்துக்கும் மாயையோடு கூடியிருக்கும் நிலை ஸ்வஸ்வரூபம் இல்லை. பிரம்மம் ஈஸ்வரனாக இருந்து கொண்டு தான் ஆட்டி படைக்கிற பரமாத்மா என்றும் மற்றவர்கள் ஆட்டி படைக்கப்படுகிற ஜீவாத்மா என்றும் பண்ணுகிறதெல்லாம் தன் நிஜ ஸ்வரூபத்தில் இருந்து கொண்டு பண்ணுவதல்ல. மனசை கழட்டி போட்டுவிட்டால் நாம் சாந்திமயமாக ஒரு காரியமும் இல்லாத ஆத்மாவாக இருக்கிற மாதிரியே பிரம்மமும் மாயையை கழட்டி போட்டுவிட்டு தானாக இருக்கிற நிலையில் உள்ளது. இது மாதிரி அது என்பதை விட அது மாதிரி இது என்பதுதான் சரி. ஏனென்றால் அது மாயையை கை கொண்ட பிறகுதான் ஜீவனுடைய தோற்றம், இவனுடைய மனஸ் எல்லாம் உண்டாயிருக்கின்றன. இன்னும் இப்படி ஆலோசித்து பார்த்து கொண்டே போனால் அது மாதிரி இது, இது மாதிரி அது என்று மாதிரி போடுவதெல்லாமே தப்புதான். மாதிரி கீதிரி எதுவும் இல்லை. அதுவேதான் இது, பிரம்மமேதான் ஜீவன். மாயை இல்லாத நிஜ நிலையில் பிரம்மமும் பரமசாந்தி, மனசில்லாத நிஜ நிலையில் ஜீவனும் பரமசாந்தி என்றால் இரண்டும் ஒன்றேதானே. பிரம்மம் மாயையை போட்டுக்கொண்டு ஜகத்தை செய்து அந்த ஜகத்திலே மனசை போட்டு கொண்டிருப்பவனான ஜீவன் என்று ஒருவனை செய்திருக்கிறது என்றால் பிரம்மமே ஜகத்தாகவும் ஜீவனாகவும் தோன்றுகிறது என்றே அர்த்தம். ஜீவாத்மா என்கிறவனிடமிருந்து மனசை எடுத்து போட்டுவிட்டால் பிரம்மமாகவே ஆகிவிடுகிறான். ஜீவாத்மா பரமாத்மா என்று இரண்டு ஆத்மா இல்லை, ஒரே ஆத்மாதான். அதற்கே பிரம்மம் என்று பேர். சுவாமி என்று ஒருவர் வைகுண்ட கைலாசாதி லோகங்களில் நம்மை கொண்டு போய் வைத்து கொள்ளும்போது அது எத்தனை உசத்தியாகத்தான் இருக்கட்டும், அவர் அங்கே கொடுக்கிற ஆனந்தம் எத்தனை பெருசாகத்தான் இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் அவரும் சரி நாமும் சரி, நிஜ ஸ்திதியில் இல்லை, ஸ்வஸ்வரூபத்தில் இல்லை. இரண்டு பேருமே சாந்த சமுத்திரமாக அப்படியே அடக்கியிருக்கிற நிச்சலன நிலையில் இல்லை. பக்தி என்று நாம் ஒரு காரியம் பண்ணுகிறோம், அனுக்கிரகம் என்று அவரும் ஒரு காரியம் பண்ணுகிறார். பக்தி பண்ண மனஸ் என்று ஒன்று இல்லாமல் முடியாது. அது விகாரங்களே இல்லாத மனசாகத்தான் இருக்கட்டும், இருந்தாலும் அப்படியொன்று இருந்து தானாக வேண்டும். அது இருக்கிறதென்றால் நம்முடைய நிஜ ஸ்வரூபமான ஆத்மாவை விட்டுவிட்டு இதனிடமே நம்மை ஒன்றுபடுத்த கொண்டு விடுகிறோம், ஐடென்டிஃபை செய்து கொள்கிறோம் என்றுதான் அர்த்தம்.
இப்படி நாமே நிஜமான நாமாக இல்லாத போது செய்யும் ஒன்று எத்தனை தான் உசத்தியாயிருந்தாலும் அது சத்தியமில்லை என்ற குறை இருக்கத்தானே செய்கிறது. அதனால் பரமாத்மா நமக்கு பரமானுகிரகம் பண்ண நினைக்கும் போது இவனுக்கு நம்மை வேறேயாக வைத்து செய்கிற பக்தி காரியம் கூட வேண்டாம். நமக்கும் இவனை வேறேயாக வைத்து செய்கிற அனுகிரக காரியம் கூட வேண்டாம். ஏனென்றால் இவன் நமக்கு வேறேயாக இருக்கிற போது வாஸ்தவத்தில் தனக்கே வேறேயான மனசுடன் தான் ஐக்கியப்பட்டு தானான ஆத்மாவை விட்டுவிடுகிறான். அப்படி வேண்டாம். நாமும் அனுகிரகம் என்ற காரியம் பண்ணுவதற்காக மாயையை வைத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுவும் வேண்டாம். ஆனபடியால் நாம் இவனுடைய மனசை அடியோடு போக்கி இவனை நமக்குள்ளேயே ஆத்மாவாய் பிரம்மமாய் வைத்து கொண்டு விடுவோம் என்று அத்வைத மோட்சம்தான் அனுகிரகிப்பார். சுவாமி என்றும் பக்தன் என்றும் வேறாக இல்லை. ஜீவாத்ம பரமாத்மாக்களும் வேறே இல்லை என்று பண்ணிவிடுவோம். துவைதமாக இரண்டாவதாக இல்லை என்கின்ற வேதாந்த சித்தாந்தத்தில் அத்வைதம் என்று சொல்வது இப்படி பக்தனும் பகவானும், அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இரண்டு வேறு வஸ்துக்கள் இல்லை என்பதைத்தான் ஜீவ பிரம்ம அபேதம் அத்வைதம். அதுவே மோக்ஷம். மோக்ஷ லோகம் என்று ஒன்றில்லை, மோக்ஷ அனுபவம்தான். அங்கே காரியமே கிடையாது. காரியம் செய்ய மனசு வேண்டும். மனசு வந்தால் ஆத்மாவாக இருக்கும் நிஜமான நிலை போய்விடும். இந்த மோக்ஷ அனுபவத்திற்கே ரூபமாக இருக்கும் தட்சிணாமூர்த்தி நம் கதை ஆரம்பிக்கும் சமயத்தில் நாம் காரியமில்லாமல் இப்படி நிர்விசாரமாக உட்கார்ந்திருக்கிறோம். ஜனங்களானால் காரியத்திலும் ஒரே தப்பான காரியமாக பண்ணிக்கொண்டு கஷ்டப்படுகிறதுகளே, பிறரையும் கஷ்டப்படுத்துகிறதுகளே என்று பரம கருணையோடு நினைத்தார். கருணையோடு நினைத்தார் என்றால் அவரும் மனசினாலே காரியம் பண்ணினார் என்று தானே அர்த்தம். அப்புறம் அவரை ஆத்மாவாகவே மோட்சானந்தத்தில் முழுகி நிஷ்கிரியமாக இருக்கிறவர் என்றால் என்ன அர்த்தம்? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதியில் நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். Thank you.